வணக்கம் நண்பர்களே, மேட்டூர் டேமில் நம்ம பரசலில் வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பரசலில் இப்போ மாட்டின மீனுங்க எல்லாமே எட்டர் பிளாஸ். இதுதான் எட்டர் பிளாஸ். இந்த மீனுங்க தான் நாலஞ்சு கணக்க நாலஞ்சு மீனுக்கு மேலே மாட்டுச்சு. இதை தவிர வேறு எந்த மீனுமே மாட்டல இப்போதைக்கு. இந்த எட்டர் பிளாஸ்லாம் வாங்க ஒரு நல்ல சமையலுக்கு ரெடி பண்ணலாம். நல்ல சமையல்னாக்க எந்த தமிழ்நாட்டில் எந்த ஹோட்டல் கடையிலையுமே நாம் இப்போ பண்ணுறது எங்கேயும் கிடைக்காது. கிடைச்சாலும் ஏதோ ஒன்று ரெண்டு ஹோட்டல் கடையில் தான் கிடைக்கலாம். வாங்க க்ளீன் பண்ணுறதுலேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்டார்டிங் நல்லா பார்த்துக்காங்க. நீங்கள் எந்த மீனை வேணாலும் இதே மாதிரி பண்ணலாம். நான் வந்துட்டு நம்மக்கிட்ட எட்டர் பிளாஸ், இதுக்கு பேர் எட்டர் பிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் கீழே மேலேன்னு து மீனுக்கு சைடில் பாருங்கள், நான் கட் பண்ணது துடுப்புன்னு சொல்லுவாங்க. மீன் நீ நீந்துறது கீழே இருக்கிற முள்ளையும் மேலே இருக்கிற முள்ளையும் நல்லா கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஒவ்வொரு க்ளீனிங் ப்ராசஸையும் நல்லா பார்த்துக்காங்க. ஏன்னா ஒரு சில மீன் கடையில் வந்துட்டு அவசர அவசரமாக பண்ணுவாங்க. நான் வந்துட்டு நல்லா பொறுமையாக ஒரு சின்ன செதில் கூட இல்லாமல் நல்லா அந்த மீனுக்கு செவுல்னு சொல்லுவாங்க இல்லையா, சுவாச இது, அதுக்கு கீழே சின்ன சின்ன செதில்லாம் இருக்கும். நல்லா க்ளீனாக பாரு பண்ணுறேன் பாருங்கள், அந்த இடத்துல க்ளீன் பண்ணிக்கணும். அடுத்து மீனை ரெண்டாக அறுத்து ரெண்டாக அறுத்தாக்க ச தலைப்பக்கம் பாதி குடலும் மீதி கீழ் பகுதியில் குடல் இருக்கும். நல்லா எடுத்துக்கணும், க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ண க்ளீன் பண்ணும் பொழுது ஒவ்வொரு சில மீன்களில் பச்சை கலரில் ஒரு முட்டை வரும். அந்த முட்டை மட்டும் கசக்கும், அதை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு அலசிக்காங்க. அலசி உப்பு போடுறேன். உப்பு உப்பு போட்டு நல்லா புரட்டு புரட்டுன்னு புரட்டிக்கங்க. உப்பு போட்டு முக்கியமாக புரட்டணும். ஆனால் இது ப பல பேர் பண்ணுறீங்களா இல்லையான்னு தெரியல. உப்பு போட்டு புரட்டின பின்னாடி நல்லா அலசி ஒவ்வொரு மீனுக்கும் செதிலேருந்து எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் க்ளீன் பண்ணுறேன், நல்லா அலசி க்ளீன் பண்ணுறேன். ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்து வாங்க, அடுப்பு பற்ற வச்சு சட்டியை வச்சு மீனை வச்சு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி வேவிக்கிறேன். நல்லா நீங்களும் வேவிச்சுக்காங்க, சரிங்களா? மீனை வேவிச்சு கொதிக்க விட்டு நல்லா வேவிச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். வாங்க அடுத்து அது அவ்வளோ தான், வடிகட்டி எடுத்தாச்சு. இதை என்ன பண்ண போகிறோம்னாக்க, முள்ளே இல்லாமல் தனியாக செதை மட்டும் கறி, அதாவது ஆட்டிக்கு கறி மட்டும் எப்படி எலும்பு இல்லாமல் கறி எடுப்பாங்களோ அதே மாதிரி மீனுக்கு முள் இல்லாமல் மீன் கறியை மட்டும் தனித்தனியாக அத்தனையுமே பிரித்து போட்டுக்கிறோம். வாங்க, மீனுடைய கறியை மட்டும் தனித்தனியாக முள் இல்லாமல் எடுத்தாச்சு. அடுத்து கொத்தமல்லி பிக்கிறேன். சாரி, கொத்தமல்லி கருவேப்பிலை கருவேப்பிலை பிச்சு சட்டி வச்சாச்சு. இப்போ எண்ணெயை ஊற்ற போகிறோம் பாருங்கள். எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெயை ஊற்றி அடுத்து கடுகு கடுகு போட்டு நல்லா பொரியுது. அடுத்து வெங்காயம், வெங்காயத்தை போட்டாச்சு, நல்லா வணக்கிக்காங்க. அடுத்து கருவேப்பிலை போட்டாச்சு.
இப்போ அதுக்கு தேவையான மசாலாக்கள் கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், எல்லாம் தேவையான மசாலாக்கள் எல்லாம் போட்டுறேன், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அந்த மசாலாலாம் போட்டுக்கோங்க. நான் போட்ட மசாலா கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா தூள் இதெல்லாம் போட்டேன். அடுத்து மீனை போட்டுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க அதையும், சரிங்களா? நல்லா இப்போ மீனை போட்டாச்சு. நல்லா வணக்கிறேன். கேஸை நல்லா ஃபுல்லாக எரிய விட்டுக்கோங்க, சரிங்களா? இதை வணக்கிற டைமையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னாக்கா இது வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் நாம் ரெடி பண்ண முடியாது. ரொம்ப கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே அது ஆகும் இதை ரெடி பண்ணுறதுக்கு. நல்லா மீனை பாருங்கள், நல்லா கொத்து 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 கொத்துன்னு கொத்தி நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கிட்டே இருக்க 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 கிட்டத்தட்ட இப்போது எனக்கு டைம் மட்டுமே ஒரு ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இது இது மீன் முட்டை வறுக்கிற இல்லைங்களா, வர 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 வரன்னு வறுக்கிற வரைக்கும் வறுத்துக்கிட்டே இருப்பேன், வறுத்துக்கிட்டே இருக்கிறேன், சரிங்களா? பாருங்கள், நல்ல அந்த உப்புத்தூள் இப்போ இப்போ பாக்கெட்டில் உப்புத்தூள் வரும் இல்லைங்களா, உப்பு ஒவ்வொன்றும் எடுத்து போட்டிங்கன்னா அப்படியே மணல் மாதிரி கொட்டும். அந்த அளவுக்கு நல்லா மீன் முட்டை மீனை வந்துட்டு நல்லா வறு வறுன்னு வறுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், ஒரு இலை போட்டு ரெடி.
வருது.
மீன் மீன் வறுவல் ரெடி. அவ்வளோதான், இலை போட்டு கொட்டுறேன் பாருங்கள். இந்த மீன் வறுவல் எந்த ஹோட்டல் கடையிலுமே கிடைக்காது. ஏதோ கிடைச்சா ஒரு சில ஹோட்டல் கடையில் கிடைக்கலாம். நல்லா மீன் வறுவல் பார்த்துக்கிங்களா? மீன் முட்டை எப்படி வறுக்கிறோமோ சேம் அதே ப்ரொசஸரில் வறுத்துக்கோங்க. மீன் முட்டை எப்படி வறுத்தோமோ அதே மாதிரி மீன் வறுவல் நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டு மட்டும் அல்டிமேட், எங்கேயுமே கிடைக்காது இந்த மாதிரி மீன் வறுவல். இது வரைக்கும் நான் எத்தனையோ ஹோட்டல்களில் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இந்த மீன் வறுவல் எந்த ஹோட்டலையுமே கிடைக்காதுங்க மக்களே. பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அருமையான ஒரு டிஷ்ஷு. நீங்கள் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.